உங்களுக்கானது, உங்களுடையது, எனக்கு வர வேண்டியது என்றெல்லாம் நீங்கள் நினைத்து வாடிக்கொண்டிருக்கிற காரியம் உங்களுக்கு வருகிறது. அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிற்க வைக்க போகிறார். திரும்பி கட்டப்படுவீர்கள். தேவ இரக்கம் உங்கள் மேல் இறங்கி வருகிறது. அன்பு உறவுகளே, கர்த்தர் இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். இயேசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. எரேமியா 42:12 உங்கள் சுய தேசத்துக்கு உங்களை திரும்பி வர பண்ணுகிறதற்கும் உங்களுக்கு இரக்கம் செய்வேன். அன்புக்குரியவர்களே, சொந்த தேசம், சுய தேசம், அந்த தேசத்துக்கு திரும்ப கொண்டு வர அவர் இரக்கம் செய்கிறாரா? இன்றைக்கு சில இழப்புகள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். சில காரியங்கள் உங்களை விட்டு கடந்து போய்விட்டது. உங்களுக்கானது என்று சொல்லப்பட்ட பல விஷயங்கள் உங்களை விட்டு கடந்து போயிற்று. நீங்கள் இருக்க வேண்டிய இடத்தில் நீங்கள் இல்லாதபடிக்கு எங்கேயோ இருந்துகிட்டு இருக்கீங்க. எங்கேயோ இருந்து அது என்னுடையது, அங்கு இருக்க வேண்டியது என்றெல்லாம் நீங்கள் நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு உங்களை கொண்டு போவதற்கு நான் இரக்கம் செய்ய போகிறேன். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனுடைய இரக்கம் இந்த வேளையில உங்கள் மேல் இறங்க போகிறது. நீங்கள் இழந்தவர்களை கர்த்தர் திருப்பி கொடுக்க போகிறார். உங்களுக்கானது, உங்களுடையது, எனக்கு வர வேண்டியது என்றெல்லாம் நீங்கள் நினைத்து வாடிக்கொண்டிருக்கிற காரியம் உங்களுக்கு வருகிறது. அந்த இடத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிற்க வைக்க போகிறார். இன்றே துவங்குவதாக. God bless you.